அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். உலகிலேயே பழமையான மதம் எது? The oldest religion in the world. இந்த ஒரு பதிவை ஒரு முஸ்லீமாக, ஒரு ஆலிமாக நான் அணுகுனேன். என்னுடைய மார்க்கத்தில் இருக்கிற குரானில், ஹதீஸில் இருக்கிற ஆதாரங்களை மட்டுமே நான் வச்சு பேசினேன் அப்படின்னா நான் நிறைய பேசலாம். ஆனால் கண்டிப்பாக அது ஒன் சைடடாக மக்களுக்கு மத்தியில் பொதுமக்கள் பார்க்கும்போது அது ஒரு ஒன் சைடடாக ஒரு சார்பாக பேசுகிற மாதிரி மட்டும்தான் போய் முடியும் இல்லையா? அதனால் இந்த பதிவை நான் முழுக்க முழுக்க எல்லா மக்களுமே ஏற்றுக்கிற மாதிரியான சமூக வலைத்தளங்கள்ல இருந்து எடுத்த ஆதாரங்கள், கூகுளில் இருந்து எடுத்த ஆதாரங்களை மட்டுமே வச்சு இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முஸ்லீமாக நான் இந்த ஒரு கொஸ்டினை ஃபஸ்ட்டு நான் இந்த ஒரு கேள்வியை கூகுள்கிட்ட வச்சேன். அதாவது உலகிலேயே பழமையான மதம் எது, the oldest religion in the world அப்படின்னு நான் கொஸ்டின் வைக்கும்போது கூகுள் கொடுத்த ஆன்சர் ஹிந்துயிசம், ஹிந்து மதம் தான் உலகத்திலே ரொம்ப பழமையான மதம் அப்படின்னு எனக்கு ஒரு பதில் வந்துச்சு. ஒரு முஸ்லீமாக சீரியஸாக நான் அந்த ஒரு ஆன்சரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா அப்படி இந்து மதம் எந்த அளவுக்கு பழமையான மதம்னா அதையும் நான் கொஸ்டினாக கேட்டேன். How old is Hinduism, Hindu மதம்ங்கிறது எவ்வளவு பழமையானது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு கூகுள் கொடுத்த ஆன்சர் பதில் 4000 வருஷம் பழமையான மதம். ஹிந்துயிசம்ங்கிறது தான் இருக்கிறதுலே பழமையான மதம், உலகத்திலே பழமையான மதம். ஏன்னா ஹிந்துயிசம் 4000 வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றிருச்சு அப்படின்னு கூகுள் இன்டர்நெட் நமக்கு பதில் சொல்லுது. ஸோ நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா என்னுடைய மார்க்கத்தில் ஒரு முஸ்லீமாக நம்முடைய கொள்கை என்ன, நம்முடைய நம்பிக்கை என்ன, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே ஒரு முஸ்லீம் தான். ஈவன் அவங்க ஆல்சோ அவங்க ஒரு நபியும் கூட இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த 4000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் முஸ்லீம்கள் இல்லையா, அப்போ இஸ்லாம் இல்லையா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் கூகுளில் நான் அடுத்த கொஸ்டின் நான் கேட்டேன் கூகுள் கிட்டேயே, how old is Islam, Islam எவ்வளோ பழமையான மதம்? அதுக்கு கூகுள் கொடுத்த, இன்டர்நெட் கொடுத்த ஆன்சர் பதில் என்னன்னா 1400 வருஷம் பழமையான மதம். இஸ்லாம்ங்கிறது 1400 வருஷம் பழமையான மதம் அப்படின்னு கூகுள் எனக்கு பதில் சொல்லுது, சமூக வலைதளம் எனக்கு பதில் சொல்லுது. அதாவதுங்க உண்மையிலே இன்னைக்கு உலகத்து பார்வையில், உலக மக்களோட பார்வையில் இஸ்லாம்ங்கிறது வெறும் 1400 வருஷத்துக்கு முன்னாடி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தப்போ அவங்க தான் அந்த இஸ்லாத்தை தோற்று வச்சாங்க, முகமது நபி தான் இந்த உலகத்துக்கு முஸ்லீம்களே உருவாக்குனாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இன்னைக்கு உலகம் இருக்குது. பட் ஆக்சுவலாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிறவங்க அல்லாஹ் கிட்டத்தட்ட மக்களுக்கு நேர்வழி காட்டுறதுக்காக, மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றின ஒரு தெளிவை ஏற்படுத்துறதுக்காக அல்லாஹ் கிட்டத்தட்ட 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்புனான். அதுலேயே ஆக கடைசியான நபி தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களிருந்து மட்டுமே எடுத்துக்கிட்டு அவங்களிருந்து இஸ்லாம் ஆரம்பிச்சதுன்னு பார்க்குறதுலாம் ஒரு பிற்போக்குத்தனம் தான் நம்ம சொல்லணும். அதாவதுங்க, இதை நாம் இந்த கூகுள் ரீதியாகவே பொதுவான ஒரு வழியிலேயே நம்ம இதை நிரூபிச்சிடலாம். அதாவது கூகுள் சொல்லுது, இஸ்லாத்தினுடைய வயசு, இஸ்லாம் வந்து 1400 வருஷம் பழமையானது அப்படின்னு. ஸோ நீங்களே உங்களுடைய ஃபோனில், உங்கள் மொபைலில் how old is Kaaba Sharif, Kaaba Sharif, நம்ம காபாங்கிற அந்த பள்ளிவாசல் இருக்கு இல்லையா மக்கால, அந்த பள்ளிவாசல் எவ்வளோ பழமையானதுன்னு போட்டு பாருங்களேன். ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க வரலாற்று நெடுகிலும் அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது காபா ஷெரீஃபுக்கு. ஸோ காபா ஷெரீஃப் எவ்வளோ பழமையானது அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா 5000 வருஷம்னு காட்டும். கூகுள் காட்டும் 5000 வருஷம் பழமையானது காபா ஷெரீஃப். எங்க ஒரு நியாயம் இல்லையா? அதாவது முஸ்லீம்கள் உருவானதே 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான், இஸ்லாம் உருவானதே 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான். ஆனால் பள்ளிவாசல் உருவாகிருச்சு 5000 வருஷத்துக்கு முன்னாடி. எங்க முஸ்லீம்கள் இல்லாமல் 5000 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிவாசல் எப்படி உருவாகிருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு மேலே நம்ம இதை பற்றின ஒரு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கிற ஆதாரங்களை மட்டுமே வச்சு சொல்கிறேன். உலகத்திலேயே பழமையான ஒரே மதம், உண்மையான ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.